24 மணி நேர சேவை தொடங்கிய பின்னரும் மதுரை விமான நிலையத்தில் ஒரு விமான சேவை மட்டுமே இரவில் இயக்கப்படுகிறது. மதுரை விமான நிலையத்தை சர்வதேச விமான நிலையமாக மாற்றுவதில் என்ன சிக்கல் என்பதை இந்த செய்தி தொகுப்பில் காணலாம்.
1962ஆம் ஆண்டு பயன்பாட்டிற்கு வந்த மதுரை விமான நிலையத்தில் புதிய முனைய கட்டிடம் 2010இல் தொடங்கப்பட்டது. அப்போதே சர்வதேச விமானங்களை கொண்டு வரும் வசதி இருந்தாலும் கொடுக்கப்படவில்லை. 2013ஆம் ஆண்டு சர்வதேச கனெக்டிவிட்டி கிடைத்தது. இதனால் சிங்கப்பூர், ஸ்ரீலங்கா, துபாய் ஆகிய 3 நாடுகளுக்கு மதுரையிலிருந்து செல்லலாம். ஆனால் சர்வதேச விமானங்கள் மதுரைக்கு வர முடியாது. அதற்கு காரணம் இருதரப்பு வான்வெளி சேவை ஒப்பந்தத்தில் மதுரை இல்லை என்பதே ஆகும்.
ஏன்னா ஒரே ஒரு ஏர்கிராஃப்ட் தான் இருக்குது. அப்போ அதுக்கு கொடுத்து வர வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளாயிட்டாங்க அவசரமாக வர்றவங்க கூட. நீங்கள் பாருங்கள், எந்த ஃப்ளைட்டாவது பேசஞ்சர் கம்மியாக போச்சு அப்படின்னு லிஸ்ட் எடுத்து பாருங்கள், எப்போ போனாலும் ஃபுல்லாக தான் போகுது. அதனால இப்போ நைட்டு 11 மணி 12 மணி ஒரே ஒரு ஃப்ளைட் மட்டும் விடுறாங்க 11 மணிக்கு. அதுக்கு பதிலாக அதிகாலையில் இங்கே வர்ற மாதிரி.
கடந்த 2015இல் இந்தியா மற்றும் 10 ஆசிய நாடுகள் கொண்ட ஏசியான் அமைப்பு இடையே ஏசியான் ஒப்பந்தம் போடப்பட்டுள்ளது. இந்த ஒப்பந்தம் கையெழுத்திட்ட போது இந்தியாவில் 18 இரண்டாம் கட்ட சுற்றுலா நகரங்கள் தேர்வு செய்யப்பட்ட நிலையில் மதுரை சேர்க்கப்படவில்லை. கடந்த 2015இல் ஒன்றிய மற்றும் மாநில அரசில் இருந்தவர்கள் மதுரையை சேர்த்திருந்தால் மதுரை தற்போது பொருளாதார வளர்ச்சி அடைந்திருக்கும் எனவும் தெரியவந்துள்ளது.
இன்டர்நேஷ்னலாக நமக்கு ஃப்ளைட்டு நிறையா வரணும் அப்படின்னா நம்ம பாசா அக்ரிமெண்ட்டில் மதுரை விமான நிலையத்தை சேர்க்கணும். ஆனால் அந்த நாடுகளெல்லாம் குறிப்பாக இன்றைக்கி சிங்கப்பூர், மலேசியா, புரூனே போன்ற பல நாடுகள், கல்ஃப் கண்ட்ரிஸ் எல்லாமே நாங்கள் மதுரைக்கு நேரடியாக விமான சேவை கொடுக்க தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சொன்னாலுமே என்ன காரணத்தாலோ சரியில்லை, மத்திய விமான போக்குவரத்து துறை இதற்கு ஒப்புக்கொள்வதில்லை.
தென் மாவட்டங்களிலிருந்து 40 லட்சத்திற்கும் அதிகமான தொழிலாளர்கள் மலேசியா, சிங்கப்பூர், குவைத், மஸ்கட் போன்ற நாடுகளில் வேலை செய்கின்றனர். மதுரையை சுற்றி மலர், காய்கறி, பழங்கள் ஏற்றுமதி செய்வதற்கு அதிக வாய்ப்பு உள்ளது. எனவே மதுரை விமான நிலையத்தை சர்வதேச விமான நிலையமாக மாற்ற வேண்டும் என்ற கோரிக்கை வலுத்து வருகிறது. சன் செய்திகளுக்காக மதுரையிலிருந்து ஒளிப்பதிவாளர் வினேஷ்குமாருடன் செல்வகுமார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.